சபை சபை என்று சித்தன் ஒவ்வொரு முறையும் உரைக்கின்றான். அகத்தியனும் உரைக்கின்றான், சித்தர்களெல்லாம் வருபவர்களெல்லாம் சபை என்று உரைக்கின்றார்கள். சபை என்றால் என்ன? சிவம் அமர்ந்து அரசாளும் சபை ஒன்று. திருமுருகப் பெருமான் அமர்ந்து அவன் சித்தர்களோடு அரசாளும் சபை ஒன்று. பரந்தாமன் பத்து அவதார நிலைகளோடு அமர்ந்து அவதார நிலைகளெல்லாம் அத்தகைய அவரவர்களுடைய கணங்களெல்லாம் ஒன்றாக அமர்ந்து அரசாளும் சபை ஒன்று. ஆகம நிலைகள் தெரிவிக்கின்ற சித்தர்கள், ஆகம நிலைகளை பெற்ற சீடர்கள் அவ் ஆகம நிலைகளை நிறைவேற்றி வருகின்ற அத்தகைய சூழல்தனில் அவ் ஆகமத்தினை எல்லாம் தன் கரங்களில் ஏந்தி சிவத்தினை வணங்கி நிற்கும் சபை ஒன்று. இவ்வாறு பல்வேறுபட்ட பரிமாண நிலைகளில் சபைகள் நடந்து கொண்டிருந்த பொழுதும் பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்களை சீடர்களை அடையாளங்கள் கண்டு, சீடர்களாக அமர்ந்தவர்களையும் நல்ல அடையாளங்கள் கண்டு, அவ் அடையாளத்திற்குள் இருக்கக்கூடிய சரணாகதி நிலைதனையும் அடையாளம் கொண்டு அவர்களை சித்தர்கள் தனித்துவமாக பிரித்தெடுத்து சிவத்திடம், திருமுருகனிடம், பரந்தாமனிடம் அவரவர்கள் நிலையினை பற்றி ஆலோசிக்கின்ற ஓர் சபை ஒன்று என்று பல்வேறு பரிமாணங்களில் அடுக்கடுக்காய் சபைகள் அமர்ந்திருக்கின்றன, அமைந்திருக்கின்றன. வண்டல்வனம் மாநகர் என்னும் அற்புதமான தலம் அது. அத்தலமதில் ஏன் அச்சபை உருவானது? அத்தலத்திற்கு மட்டும் ஏன் இத்தகைய பெருமகா ஆற்றல்? அத்தலத்தில் அமர்ந்த சித்தனுக்குள் மட்டும் ஏன் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புகுந்தது? அச்சித்தனுக்குள் புகுந்த நூலினை அவன் அவனை சரணாகதி அடைகின்ற சீடர்களுக்கு எவ்வாறு இது பகிர்ந்தளிக்கப்படுகின்றது என்கின்ற அற்புதமான சூட்சம நிலை தவழும் அத்தகைய சபை நோக்கி யாவரும் வந்திருந்து அமர்ந்து சபையில் நடைபெறும் பூஜைகளை கண்டு அற்புதமாய் எங்கும் காணா நிலை பெற்ற சபையின் தொடர்பாளனாக இருந்து நல் புண்ணிய நிலைகளை இப்பிரபஞ்சத்திற்கு ஆற்றி வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி இவ்வாசிகள் பெறுகின்ற அத்தகைய நிலைக்கு முன்பாக திருப்பிரபஞ்ச கோமாதாவினை ஆகம நிலையாக ஓர் சீடனுக்கு அகத்தியன் உணர்த்தி, உணர்த்தப்பட்ட அந்நிலையினை சித்தன் கிளைச்சபையின் ஆசானிடம் தெரிவித்து அவனுடைய அற்புதமான தகைய சேவையின் நிலையில் அரசாட்சி புரியும் அற்புதமான அத்தகைய அம்பாள் அமர்ந்து அரஸ் ஆளும் அந்நிலை பெற்ற கொங்குதேய நிலைதனில் இருந்து அதற்குரிய ஆற்றலினை அதற்குரிய ஆற்றலினை செலுத்தி அவ்வாற்றலின் மூலமாக நற்கோமாதாவினை அடையாளம் கண்டு கண்ட அத்தகைய கோமாதாவிற்கு தான் தன்னுடைய இறைபணி சிவப்பணி நல் சித்த பணி என்கின்ற பெயரால் அக்கோமாதா பெறுவதற்குரிய பொருளீட்டல் நிலையிலிருந்து தன் பொருளீட்டல் நிலையிலிருந்து ஒரு பகுதியினை கோமாதாவினுடைய ஒட்டுமொத்த அத்தகைய நிலைக்குரிய ஓர் பகுதியினை தாரை வார்த்து அற்புதமாய் அத்தகைய தாரை வார்த்த நிலைக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி என் நிலை பெற்ற பொழுதும் தன் நிலையிலிருந்து தன் நிலையிலிருந்து என் நிலை பெற்ற பொழுதும் அந்நிலையை உயர்நிலையாய் எண்ணாது எத்தகைய பொருளீட்டல் நிலையிலும் இருக்கும் நிலையை உயர்நிலையாய் எண்ணாது தான் பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற ஒட்டுமொத்த அத்தகைய தானத்தின் ஒரு சிறு பகுதி என்று இத்தகைய நிலையினை தன் சிந்தையில் ஏற்றி ஆற்றலாக கைங்கரிய நிலை பெற்ற கைங்கரிய நிலை பெற்ற அத்தகைய சபையினுடைய திருக்கோமாதாவின் ஆற்றலில் இருந்து யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் நல்லாசி வழங்குகின்றோம். சிவசபை நோக்கி சித்தன் அழைக்க சபை வந்தமர்ந்து நல்லாசி பெறுக. சபை சீடனோடு தொடர்பில் இருந்து சீடர்களாக வலம் வருவதற்கும் நல்லாசிகள் வழங்குகிறோம்.
அகத்தீசாய நம. நீங்கள் அந்த கேள்வி அகத்திய பெருமான்கிட்ட கேட்க சொன்னாங்க. ரூபா கொடுக்கறதுக்கு கேட்டுக்கிறீங்களா? காசு கொடுக்குறது கேளுங்க.
ஆ கேட்கலாமா?